செய்தவனே நாளை மறுமை ஒரு நாள் வரும் இறைவன் சிம்மாசனத்தை அமைப்பான் முதலாவது முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரைகளையும் ஒன்று கூட்டுவான் நாவுகள் சீலிடப்பட்டு கரங்கள் தோள்கள் பேசும் அந்த நேரத்தில் இறைவனுக்கு முன்னால் என்னுடைய சிம்மாசனம் நிற்கும் போது இருக்கும் போது உனக்கும் எனக்கும் நீ நடந்த இந்த நீ இந்த அநீதி அங்கே பேசப்படும் அப்போது பார்த்துக் கொள்கிறேன் உண்மை என்று சொன்னால் அந்த செய்தி என்னை ஆச்சரியப்படுத்தியது இறை தூதர் சொன்னார்கள் அந்த பெண் உண்மையைத்தான் சொன்னால் பலம் இல்லாத அந்த பெண் பலமுள்ள மக்கள் இருக்கும் போது இரக்கம் காட்டப்படாமல் இருக்கும்போது இறைவன் எப்படி அந்த சமூகத்திற்கு இரக்கம் காட்டுவான் இந்த இறை தூதர் சொல்லலாக அழகி வசல்லம் நீதியின் குரலைச் சொன்னார்கள் இறை தூதர் சொல்லலாக அழகி வசல்லம் உடைய வார்த்தைக்கு பல அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் இந்த பூமி முழுக்க நீதியால் நடக்கப்பட்டால் அது இறை ஆட்சி செய்யப்பட்டால் கூட அந்த பூமி நடக்கும் அந்த பூமி இயங்கும் ஆனால் பூமி முழுக்க அநீதம் மேலோங்கி விட்டால் அதை ஆட்சி செய்பவர்கள் இறைவனை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களாக இருந்தாலும் இறைவன் ஒருபோதும் அந்த சமூகத்தை வழிநடத்த விடமாட்டான் என்று செல்ல முடிய வார்த்தைக்கு விளக்கமாக பல அறிஞர்கள் சொன்னார்கள்